ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T Astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
எனக்கு கேள்விகளாக இருந்தது. அதை நிவர்த்தி பண்றதுக்கு இப்ப நம்ம குமார் ஐயா வராங்க. குபேர கலச அறக்கட்டளையின் நிர்வாகி குமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை, நான் நிறைய ஃபங்க்ஷன் போயிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி நான் மக்களை பார்த்ததே இல்லை. வந்ததுலேருந்து எந்திரிக்கவே இல்லை, எல்லாரும் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப வர பேசுகிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நல்ல நல்ல கருத்துக்கள் நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒவ்வொரு கருத்து வரும்போது எல்லாம் எழுதிட்டு இருந்தீங்க. நானும் அங்கிருந்து எழுதி வந்தவன் தான். அதனால் எழுதும்போது எழுதுனது தான் நமக்கு வந்து ஒரு பவர் ஏற்றும். ஆனால் ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நேரமாக டீ கூட குடிக்க போகல, தண்ணி கூட குடிக்க போகல. உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால் ஆனால் நமக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தது வந்து குருமார்கள் தான், அவங்க இல்லாமல் நம்ம இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப நம்ம குருமாராக மதிக்க வேண்டியது யாருன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வர்ற கஸ்டமர், அதாவது வாடிக்கையாளர்னு சொல்லுவோம், மக்கள் தான். மக்களை போல ஒரு குருநாதர் நமக்கு யாருமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருமே நம்ம ஜாதகத்துல இல்லாத விஷயங்களை அவங்க டக்குன்னு கேள்வியே கேட்பாங்க. அப்ப அவங்க கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு நிறைய விஷயம் தோணும், ஏமா இவங்க கேட்கறாங்க, இதுக்கு நம்ம என்ன எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான். நான் இங்க ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கோ இல்ல ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கோ சொல்ற ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, தயவு செய்து சோழியை விட்டுறாதீங்க, சோழி பிரச்சனை கத்துக்குங்க, எல்லா விஷயத்தையும் கத்துக்குங்க. ஏன்னா நம்ம எப்படி ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட போனோம்னா, சார் தொண்டை வலியா இருக்குது, இந்தாப்பா இதை சாப்பிடுப்பா, ஐயா கால் வலிக்குது, இந்தாப்பா இந்த ஆயில் மட்டும் தடவைப்பான்னு எல்லா விஷயத்தையும் கொடுப்பார். அதே மாதிரி ஒரு ஜோதிடத்தை வந்தாங்கன்னா, சார் என் குழந்தைக்கு இந்த பேர் வைக்கலாமான்னு கேட்பாங்க. அப்ப நீங்க என் கணிதம் கற்று வச்சுக்கணும். ஒரு ஜோதிடத்தை வந்தாங்கன்னா, சார் எனக்கு வந்து என் பையன் மெடிக்கல் படிக்க வைக்கலான்ட்டு இருக்கும். அப்ப அவங்க என்ன மெடிக்கல், டாக்டர்னா டாக்டர் மட்டும் இல்லை, அது என்ன நரம்பியல் படிக்கணுமா, கைனகாலஜிஸ்டா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது ஏன் சொல்றேன்னா, இப்போ என்னோட கிளைண்ட் வராங்கன்னா ஒரு விவசாயி வருவார், சார் ஐயா நான் வந்து கரும்பு போடலான்ட்டு இருக்கேன், போடலாமா? எங்கிட்ட இல்லை, நான் மொத்தம் ஜோதிடருக்கு சேர்த்து சொல்றேன். ஏன்னா ஒரு ஜோதிடர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியம், ரொம்ப ரொம்ப புனிதம் வேற. ஏன்னா ஒரு ஜோதிடத்தை விவசாயியும் வருவாரு, டாக்டரும் வருவாரு, வக்கீலும் வருவாரு, போலீஸும் வருவார். போலீஸ் படிக்கிறதுனா என்ன துறை படிக்கிறதுன்னு கேட்பாங்க. அது நம்ம கிரிமினலா இல்லை நமக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டா நமக்கு சொல்ல தெரியணும். இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் கற்றுக்கணும். அதுல ஒன்று சோழி பிரசன்னம். ஏன் சோழி நாங்கள் மெயினாக கற்றுக்குங்க அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம பார்க்கக்கூடிய தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா கர்ம பதிவு கொண்ட தொழில் தான். ஏன்னா நிறைய கஷ்டப்படுறவங்க தான் மேக்சிமம் ஜோதிடம் பார்க்கவும் வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட கிளைண்ட் எல்லாருமே வந்தாங்கன்னா அப்படியே பொழு பொழுன்னு கண்ணில் தண்ணி விடுற அளவுக்கு வருவாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டத்துக்கு தீர்வு சொல்ற இடத்துல நம்மளை ஆண்டவன் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜோதிட ஒரு கோயில் இருக்கிற ஒரு பூசாரி மாதிரி தான் நம்மெல்லாம். அப்ப நம்ம பதட்டப்படாம இருக்கணும், அவங்களுக்கு தீர்வு சொல்லணும். அப்ப தீர்வு சொல்லணும். அதே சமயம் நம்ம கர்மபதி வராம இருக்கணும் அப்படின்னா கடல் இருந்து வரக்கூடிய அந்த முத்துக்களான சோழிகளுக்கு உயிர் எப்பவுமே இருக்கு. அதனால சோழி பிரசனங்கிறது ரொம்ப புனிதம். பட் என்னோட மாணவர்களுக்கு நான் சோழி பிரசன்னம் சொல்லும் போது ரொம்ப மந்திரங்களோ இல்லை ரொம்ப விஷயங்களோ சொல்லாம அதை எளிமையா எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். ஏன்னா சோழி எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்த இப்ப நான் சொல்ல போறேன். ஏன்னா நிறைய கேள்வி வரும். உதாரணத்துக்கு சார், நான் வந்து ஒரு கேஸ் நடத்துறோம், இந்த மூணு வக்கீல் இருக்காங்க, மூணு வக்கீலுமே பெரிய வக்கீல். இந்த மூணு வக்கீலை நான் யாருக்கு வந்து இந்த வக்கீலுக்கு வந்து ஒப்படைக்கிறது, எந்த வக்கீல் எடுத்தா எனக்கு இந்த கேஸ் சக்சஸ் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறான்னு வச்சுப்போம். நீங்க எந்த முறை பிரசனமா வேணாலும் இருக்கலாம், நீங்க அது என்ன மாதிரி பிரசனம் நீங்க வேணாலும் பார்த்துக்குங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த விதிமுறையை பயன்படுத்துறீங்கன்னா ரொம்ப ஈஸியா, ரொம்ப ஸ்வீட்டா, ரொம்ப அழகா லட்டு மாதிரி அவங்க ரொம்ப பதட்டமா பெருசா கேள்வி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரதை நம்ம பதட்டமே படாம அவர் எவ்வளவு பெரிய வக்கீலா இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு இந்த கேஸ் அவர் நடத்தி தர முடியுமா முடியாதா, அதை சோழி பிரசனத்துல நம்ம சொல்ல முடியும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு சோழி போடுறீங்க, இப்ப கோச்சாரம் யாரு எந்த பிரச்சனை பார்த்தாலும் கோச்சாரம் இல்லாம அங்க ஒரு விஷயம் இல்லை. கோச்சாரத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் அது நம்ம முதல்ல நினைவுல வந்து எப்பவுமே ஒரு ஜோதிடருக்கு வந்து இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு அவர் கேட்டதா நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க, சார் இந்த மாதிரி மூணு வக்கீல் சார், மூணு பேருமே பிரம்மாண்டமா அந்த ஏரியால பேர் எடுத்து வச்சிருக்காங்க, இதுல யாருக்கு சார் சொல்றது அப்படின்னா நூத்தி எட்டு சோழி எடுத்துக்கிறீங்க, அதுல உங்க குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிறீங்க, கைக்கு எவ்வளவு சோழி வருதோ அவ்வளவு சோழி அள்ளிக்கிறீங்க, உங்க குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு கிளைண்டோட குலதெய்வத்தை பேரை வாங்கிட்டு அழகா நீங்க சோழி போடுறீங்க. அதுல வந்து அழகா நாலு நாளா நீங்க பிரிக்கிறீங்க. அதுல பிரிக்கும் போது உதாரணம் அஞ்சு விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு ஜா பிரசன்னம் பார்க்க வராங்க அப்படின்னா அஞ்சு விழுகுதுன்னா என்ன விழுந்திருக்கும்? சிம்மம் தான் வந்து நமக்கு ஜோதிட உதயமா வந்திருக்கும். இப்ப லக்னத்துல இன்னைக்கு யார் இருக்கா அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா கேது இருக்கார். அப்ப லக்னத்துல கேது இருக்காரு. லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் எங்க இருக்காருன்னா இன்னைக்கு வந்து கன்னியில் இருக்கார். அப்ப இதை ஃபர்ஸ்ட் பாயிண்டா எடுத்து வச்சுக்கோங்க, ஒண்ணு. அடுத்து இன்னொருக்கா நீங்க சோழி போடுறீங்க. அப்படி நீங்க சோழி போடும்போது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா லக்னம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கும்ப விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணம் கும்ப லக்னத்துல இன்னைக்கு யார் இருக்கான்னு பாருங்க, லக்னத்துல வந்து ராகு இருக்கார். இது ரெண்டாவது வக்கீலுக்கு நீங்க போடப்பட்ட பிரசனமா கற்பனை பண்ணிக்கிறீங்க, ரெண்டாவது வக்கீல் போட்டாச்சு. மூணாவதா ஒண்ணு போடுறீங்க, அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி லக்ன உதயமாகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப கன்னி லக்னத்துக்கு அதிபதி யார்? புதன். அவர் எங்க இருக்காருன்னு பாருங்க, லக்னத்துல இருக்கார். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க சோழி போடும்போது அந்த லக்னத்துல யார் இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் பாயிண்டா எடுத்துக்கணும், ஒண்ணு. ரெண்டாவது லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு எடுத்துக்கணும், இது ரெண்டு. இப்ப உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் போடப்பட்ட சிம்ம லக்னத்துல கேது இருந்தார், அவருக்கு ஆறு தான் வழக்கு, அது எட்டுல போய் இப்ப இருக்கு சனி பகவானு வக்கரமா இருக்காரு. அப்ப அவர்கிட்ட கொடுத்தா அந்த கேஸை ரன் பண்ண முடியுமானா முடியாது. அப்ப அவரை பத்தி ரெண்டு பலன் நம்ம சொல்லணும். சார் நீங்க பார்த்த வக்கீல் ரொம்ப அருமையானவர், ரொம்ப நுணுக்கமானவர், அந்த லக்னத்துல கேது இருக்கிற காரணத்துல நிறைய அரசியல்வாதி ஒரு கிளைண்டா இருப்பாரு. ஆமா சார், நிறைய அரசியல்வாதி கிளைண்டா தான் சார் இருக்காரு. ஓகே, ஆனா அவரு உங்களுக்கு கேஸ் எடுத்து நடத்தி தர முடியாது. அப்போ அவரை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துல ராகு இருக்கார், அசுப கிரகம் தானே. அப்போ அவரை வந்து என்ன சார் பண்றதுன்னா குரு பாக்குறாரு. எந்த பிரசன்னம் நீங்க பார்த்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதியோட பார்வை ஒரு லக்னத்துக்கு விழுந்துருச்சுன்னா அவரை நம்பலாம்னு அர்த்தம், அவர்னால காரிய வெற்றி கிடைக்கும்னு அர்த்தம். அப்ப நான் கும்ப லக்னம் உதயமாச்சு அப்படின்னா குரு எங்க பாக்குறாரு? மிதுனத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பாக்குறாரு. அப்ப லக்னத்துல ராகு இருக்கும்போது அவர் யாரும் முட்டி ஜெயிக்கிற வாய்ப்பு கிடையாது. அப்போ நம்ம லக்னம் கும்பமா விழுந்த வக்கீலுக்கு தான் நம்ம வந்து அதுக்கு மார்க் கொடுக்கணும். சார் கன்னி லக்னம் விழுந்துச்சு, அவருக்கு ரெண்டாம் இடத்த குரு பாக்குறாரு சார் அப்படின்னா கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதியாய் தான் குரு பார்க்கறாரு. அப்ப குரு பார்க்குற எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்துக்க கூடாது, அது எங்கெங்க எப்படி எடுக்கணுங்கிற விஷயத்தையும் நம்ம பொருத்திக்கணுங்கிறதுக்காக தான். அப்போ ஒரு சின்ன உதாரணமா நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த விஷயம். ஒரு டைம் வந்து போன மாசம் முந்தின மாசம் ஆனி மாசம் கரெக்டா ஆனி மாசத்துல ஒருத்தர் பிரசன்னம் பார்க்க வராங்க. சோழி போடுறோம். அதாவது அவங்க கிளைண்ட்டு ரொம்ப அழுதுட்டு உள்ள வந்து, சார் என் கணவர் வந்து காண சார், என் கணவர் எங்க போயிட்டானே தெரியல, அவரு ரெண்டு நாளா காண சார், ரொம்ப பதட்டத்தோட உள்ள வராங்க. கிளைண்ட் ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்கும்போது அவங்க உள்ள வந்துட்டாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழகா, நான் ரொம்ப அதுக்கு பெருசா நம்ம பதட்டமே படாம இறைவனை நம்பிட்டு அழகா சோழி போட்டேன். நான் போட்டேன். போட்ட உடனே எனக்கு விழுந்தது வந்து சிம்ம லக்னம். எல்லாம் நோட் பண்ணிக்கிங்க, சிம்ம லக்னம் விழுந்திருக்கு. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சனி எங்க இருக்காரு? எட்டில் இருக்கார். அப்ப போடப்பட்ட பிரசன்னம் பார்க்கும்போது லக்னாதிபதி பதினொன்றில் இருக்கார். போட்டோன்னு நான் சொன்ன வார்த்தை, அம்மா அழுகாதம்மா வந்துருவாருமா, சீக்கிரம் வந்துருவாரு, தகவல் உடனே வரும், கவலைப்பட. ஏன்னா போட்டப்படப்பட்ட ஒரு காணாமல் போனவங்கன்னு உங்க கிளைண்ட் யாராவது வராங்க அப்படின்னா காணாமல் போனவர் திரும்ப வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறதுக்கான ரூல் எழுதிக்குங்க. ஓகே, காணாமல் போனவர் வருவாரா மாட்டாரா, அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது கொஞ்சம் அனுபவமாகவும் ரொம்ப ஈஸியாக நம்ம சொல்லிக்கலாம். இப்போதைக்கு நான் சொல்ற சின்ன சின்ன ரூல் எழுதிக்கிறீங்க. ஒருத்தர் காணாமல் போயிட்டாரு, வருவாரா மாட்டாரான்னு பிரசன்னம் பார்க்கும்போது லக்ன அதிபதி எங்க இருக்காரு, பதினொன்னாம் அதிபதி எங்க இருக்கார், இந்த ரெண்டு நல்லா இருந்துச்சுன்னா நூறு பர்சன்டேஜ் வந்துடுவார். லக்னாதிபதி வக்ரம் ஆயிட்டார்னாலும் நூறு சதவீதம் வருவார். இப்போ உதாரணத்துக்கு அவங்களுக்கு நான் சொல்லும் போது லக்னத்துல கேது இருக்கு, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கார். ஆனா நான் அவருடைய எடுத்தோன்னே சொன்ன பலன், அம்மா அவருக்கு பண பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாதும்மா. ஆமா சார், பண பிரச்சனை எதுவுமே இல்லை. ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கார், உங்க கூட சங்கடமா இருக்கேம்மான்னு கேட்டா, ஆமாங்க எனக்கு அவருக்கு ரெண்டு சண்டை அப்படின்னாங்க. வந்துருவாருமான்னு சொல்லி அவங்கள திண்ணீர் நான் மந்திரிச்சு அவங்க கையில கொடுத்து, எப்பவுமே உங்க வாடிக்கையாளர் யாராவது உங்க கிளைண்ட் வரும்போது ரொம்ப அழுத முகத்தோட வந்தாங்கன்னா தயவு செய்து உங்க ஆஃபீஸில் திருநீர் கொடுத்து அனுப்புங்க. எப்பவுமே அவங்கள ஆசுவாசப்படுத்தி தான் நம்ம அனுப்பணும். அப்ப திருநீர் கொடுத்து அனுப்பும்போது அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையோட போவாங்க. நமக்கு என்ன வேலை கிடந்தாலும் அதை நம்ம கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அப்போ அவங்களுக்கு நான் திண்ணீர் கொடுத்து அனுப்பிட்டு மூணாவது கிளைண்ட் பார்க்கறதுக்குள்ள அவங்க சந்தோஷமா வந்து சொல்றாங்க, வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ லக்னாதிபதி பதினொன்று இருக்கிற நம்பிக்கையில தான் நான் சொன்னேன். பிரபஞ்சத்தை நம்பி நான் சொல்லும் போது அது கண்டிப்பா நடக்குது. அப்போ அவங்க லக்னத்துல கேது இருந்த காரணத்தினாலதான் இந்த விஷயம். அப்ப நீங்க பிரசன்னம் பாக்குற அன்னைக்கு லக்னாதிபதி வக்ரம் ஆயிட்டாருன்னா போன வேகத்தில் நிச்சயமா வந்துருவாரு அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு ஒரு கடக லக்ன பிரசன்னமா விழுகுது. சார் என் மனைவி வந்து கோச்சிட்டு போயிட்டாங்க சார், வருவாங்களா வந்து சேருவாங்களான்னு கேட்கறாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒருத்தர் கடக லக்னம் விழுகுது அப்படின்னா ஏழாம் அதிபதி யாருங்க? சனி பகவான். அவர் எப்படி இருக்காரு? வக்ரமா இருக்காரு. அப்ப வருவாரா மாட்டாரா? வந்துருவார். ரொம்ப ஈஸி. ரொம்ப நம்ம போய் தலையை சுத்த வேண்டியதில்லை, கொம்பு சுத்த வேண்டியது இல்லை. பார்த்துட்டு பதட்டமே படாம வந்துருவாருமா, போயிட்டு வாமா அப்படின்னு நம்ம தைரியமா சொன்னோம்னா அதை நாளா மாத்திக்கலாம். எப்படி நாளா மாத்துறது? சனியோட நாள் எத்தனை? எட்டு பத்தொன்பது. எட்டுல இருந்து பத்தொன்பது நாள் வந்துருவாருமா போயிட்டு வாமான்னு சொன்னோம்னா கண்டிப்பா வருவாரு அப்படிங்கிறது நம்மளுடைய அந்த டைம்ல உங்களுக்கு தோன்ற விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா பண்ணலாம். சோழி பிரசனத்தை எது எதெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு தோட்டம் பார்க்க வாஸ்து பார்க்க நம்ம போறோம். அங்க நாலு ஏக்கரா இருக்கு. நம்ம நாலு ஏக்கராவை டேப்பு பிடிச்சி அளந்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. அந்த நாலு ஏக்கராவுக்கு போய் ஒவ்வொரு இடமா நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. நான் வாஸ்து பார்க்க போனேன்னா அழகா அங்க உட்காந்து சோழி எடுத்து சாமி கும்பிட்டு போட்டோம்னா அழகா அக்யூரேட்டா அந்த சோழி பிரசன்னமே நம்ம வேலையை மிச்சம் பண்ணி கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? அதை எழுதிக்குங்க. கட்டம் போட்டு எழுதுனாலும் சரி, உங்க எப்படி உங்களுக்கு ஷார்ட்டா தோணுதோ. விருச்சிக லக்னம் நேற்று உதயமாச்சு. இது நேற்று பார்த்த பிரசன்னம். நமக்கு வாஸ்து பார்க்க போறோம், கோயம்புத்தூர்ல போறோம். விருச்சிக லக்னம் உதயமாகுது. லக்னத்துக்கு நாலுல யார் இருக்காரு? என்னைக்கு நீங்க வாஸ்து பார்க்க போனாலும் சரி, ஃபர்ஸ்ட் பிரசன்னம் போட்ட உடனே அந்த நாலாம் அதிபதி, ஏன்னா நம்ம போனது வாஸ்துக்கு, அந்த இடம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா நமக்கு முதல்ல தெரியணும். எப்படி பார்க்கணும்? நாலாம் இடத்துல ராகு இருக்கு. இப்ப நாலுல ராகு இருக்கே சார், நம்ம வாங்கக்கூடாதா சார்னா அப்படி கிடையாது. நாலாம் அதிபதி எங்க இருக்காருன்னு அடுத்த பாயிண்ட் நீங்க எடுத்துக்கணும். நான் பிரச்சனை போ அந்த சோழி பிரச்சனை போட்டோன்னு சொன்ன வார்த்தை, சார் நீங்க வந்து இந்த இடத்த பார்த்துட்டு இந்த இடம் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு நிறைய இடம் பார்த்துட்டு தான் இதை வந்தீங்களான்னு கேட்டேன். ஒரே வார்த்தை, ஆமா சார். ஏன்? நாலாம் அதிபதி வக்ரம். வக்ரம்னா என்ன? எடுத்தோடனே முடிக்க முடியாது. அவங்க வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட அவங்க ஏக்கரா எச்சுன்னு ஏதோ அவங்களுக்கு தகவல் போயிருக்குது, அப்ப நம்மளால இதை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய இடம் சுத்தி பார்த்துருக்காங்க. பழையபடி பத்து நாளுக்கு இருபது நாள் கழிச்சு இதே இடத்த அவங்க வாங்க வர மாதிரி ஆண்டவன் போட்டு வச்சிருக்கான். அப்ப இந்த இடம் உங்களுக்கு தானே எழுதி வச்சிருச்சு. ஏன்னா வக்ரம்னா நீங்க விட்டாலும் இந்த இடம் உங்களை விடவே விடாது. இந்த இடத்த நீங்க வாங்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், யாருக்கு ஜாதகத்துல ராகு கேது நாலாம் இடத்துல சம்மந்தப்பட்டாலும் சரி, நீங்க பிரசன்னம் பார்க்கும்போது லக்னத்துக்கு நாலுல ராகு கேது வந்தாலும் சரி, அந்த இடத்தில் அளவுகள் பிரச்சனை இருக்கும். அந்த இடம் ஒழுங்கீனமாக இருக்காது. ஒழுங்கீனம்னா என்ன சார் அப்படின்னா, ராகு கேதுனா பாம்பு புத்து. பாம்பு புத்து எப்படி சார் இருக்கும்? அன்ஷேஃபா தான் இருக்கும், இப்படி ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். அப்போ போட்டோடனே இந்த இடம் இடத்துல இருக்கிற பத்திரத்தோட அளவுக்கும் இந்த இடத்தோட அளவுக்கும் வித்தியாசம் இருக்கு சார்னு சொன்னதுக்கப்புறம், ஆமா சார், இடத்துல இருக்கிற அளவுக்கும் பத்திரத்துல இருக்கிற அளவுக்கும் வித்தியாசம் இருக்கு, கிட்டத்தட்ட பத்தடி டிஃபரெண்ட் இருக்கு, பத்திரத்துல அது வராதுங்கிறாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அளந்து பார்த்து வாங்கிக்குங்க. நாலுல ராகு கேது யாருக்கு சம்பந்தப்பட்டாலும் இடத்தில் வில்லங்க பிரச்சனை வரும். அப்ப நம்ம ஒண்ணு டாக்குமெண்ட்டுக்குள்ள ப்ராப்ளமா இருக்கும், இல்லை எச்சா இருக்கும். அப்ப அவங்க பிரச்சனை போட்டு அந்த ராகு கேது சம்பந்தமான விஷயத்த மட்டும் நீங்க பாத்துக்குங்கன்னு சொன்னோன்னுமே சொல்லிட்டாங்க. நாலாம் இடத்துல ராகு சம்பந்தப்பட்டாலே நாலாம் இடத்துல இருக்கிற கிரகத்தோட அடையாளத்தை நம்ம சொல்லணும். சார், இங்க பாம்பு புத்துக்குன்னு கோயில் இருந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? ஆமா சார், அந்த பக்கம் இருக்கு, அடுத்த காட்டுக்குள்ள இருக்கு. ஓகே, குரு பாக்குறாங்க அந்த நாலாம் இடத்தை. அப்ப கட்டாயம் மாரியம்மன் கோயில் இங்க பக்கத்துல இருக்கா சார்? ஏன்னா குரு மிதுனத்துல இருந்து பாக்குறாங்க. மாரியம்மன் கோயில் இருக்கா சார்? ஆமா சார், மாரியம்மன் கோயில் இருக்கு. இதுதான். அப்ப அந்த இட பிரசன்னம் பார்க்கும்போது அந்த இடத்துல என்னென்ன அடையாளம்னு நமக்கு தெரியாது. நம்ம நேரா கார்ல கூட்டிட்டு போறாங்க, நம்ம அந்த காட்டுக்குள்ள போய் உட்காந்துருப்போம். அது புது இடம், அந்த இடத்த சுத்தி என்ன இருக்குங்கிற விஷயம் நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனா பிரசன்னம் பார்க்கும்போது அந்த இடத்த நம்பி நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா அதுக்கான விஷயத்த வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால பிரசன்னம் பார்க்கும்போது சோழி பிரசன்னம்னு நீங்க டெய்லி கையில அதை எடுத்து எடுத்து நீங்க பழக பழக அதை குழந்தை மாதிரி நமக்கு பேசும். அதை தொட தொட உங்க கர்ம தோஷம் நீங்கும். சோழி எப்படி கூட்டமா இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு வாடிக்கையாளர் அதிகமா கூட்டம் கூட்டமா வருவாங்க. எப்பவுமே செய்வினை தோஷம் வீட்டுக்குள்ள வராம இருக்கணும்னா இந்த திருச்செந்தூர் நீங்க போறீங்கன்னா இந்த சோழி தொங்கும். அதை நீங்க வீட்டு வாசல்ல கட்டிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் வீட்டுக்குள்ள வராத அளவுக்கு சோழி வந்து இருக்கும். அந்த காலத்துல சோழி எல்லாருமே வீட்டுல வச்சிருப்பாங்க. அதனால சோழி எல்லாருமே பயன்படுத்துங்க. சோழி பிரசனத்தை பயப்படாம ரொம்ப ஈஸியா நீங்க அழகா எடுத்தீங்கன்னா நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதிலை அழகா நமக்கான விஷயத்த சொல்லும். அது கடிகார பிரசனமா இருந்தாலும் சரி, எந்த எந்த விதமா இருந்தாலும் சரி, நீங்க பிரசன்னம் பா பிரசன்ன முறையை கத்து வச்சுக்கோங்க. நேற்று ஒரு ஜா ஒரு லாஸ்ட் இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி தான். நேற்று ஒரு கிளைண்ட்டு கால் பண்றாங்க, மணி பதினொன்று மூணு, அவ்வளோதான். கடிகார பிரசன்னம்னு எழுதிக்கிங்க. கரெக்டாக பதினொன்று மூணு. அவர் கேட்குற கேள்வி, சார் என்கிட்ட ஒருத்தர் வேலை செய்கிறாரு, அவரை நம்பலாமா வேணாமா, அவர் புதுசாக சேர்ந்துருக்காரு, அவர் என் கூட இருப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நேரம் பெரிய நிறுவனம், இந்த நிறுவனத்தில் நான் வந்துட்டேன் சார், ஜாயிண்ட் ஆயிடுச்சுங்கிறார். ஒன்றுமே இல்லை, லக்ன கும்பமாக எடுத்துக்கணும். பதினொன்னுங்கிறது கும்பம், பதினொன்று மணிங்கிறது நீங்கள் கும்பமாக எடுத்துக்கணும். மொதல் அஞ்சு நிமிஷத்தை மேஷமாக எடுத்துக்கணும். அப்போது நீங்கள் அந்த கும்பத்தை கும்பத்தை ஆறு இடமா போட்டுக்குங்க, இல்லை உதயமாக போட்டுக்குங்க, எப்படி வேணாலும் போட்டுக்குங்க. பதினொன்னுலேருந்து மேஷம் எத்தனாம் இடமா வருது? மூணாம் இடமா வரும். மேஷத்துலேருந்து கும்பம் எத்தனாம் இடமா வரும்? பதினொன்னாம் இடம். மூணு பதினொன்று தான் வந்துச்சு. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நல்லவர் நம்பலாம். ஏன்னா பதினொன்று குரு கோச்சார குரு பார்க்குறாரு. அந்த செவ்வாய் அந்த செவ்வாய் எங்க இருக்காரு? மேஷத்துக்கு அதிபதி துலாத்தில் இருக்காங்க. குரு பார்க்குறாங்க, ரெண்டுமே குரு பார்க்குறாருங்க, நம்பலாம். ஒரு அவருக்கு திருமண வாழ்க்கை தான் பிரச்சனையா இருக்குன்னு சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, கும்ப லக்னத்தை உதயமா போட்டீங்கன்னா ஏழுல கேது இருக்கு, ஏழு கூட எட்டுல இருக்கான். ஒரு பிரசன்னத்தை வச்சு மொத்த குடும்பத்தையுமே சொல்லலாம். அப்ப சொன்னோன்னா, ஆமா சார் அவருக்கு முப்பத்தேழு வயசு இன்னும் திருமணம் ஆகலைன்னு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் சொன்னார். அப்ப நீங்க சோழி பிரசன்னமா இருந்தாலும் சரி, கடிகார பிரசன்னமா இருந்தாலும் சரி, அந்த டைம்ல தோன்ற விஷயத்த நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த மேடையில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அஹ் பேர் Kumar, அஹ் Tiruppur. Nine seven eight seven double seven double nine five four இதுதான் நம்ம மொபைல் நம்பரு. கால் பண்ணலாம். நன்றி. Nine seven eight seven double seven double nine five four. நன்றி சார். அடுத்து ஃபர்ஸ்ட் ராஜா சங்கர் சாருக்கு நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப பதட்டமே படாம ஒரு விழாவை எப்படி நடத்தணும்னு அன்னைக்கு அவரை பார்த்து கத்துக்கிட்டோம். ரொம்ப அழகா காலையில இருந்து புது மாப்பிள்ளை மாதிரியே இன்னமும் இருக்காரு. அவ்வளவு தூரம் பதட்டப்படாம ஒரு விஷயத்த பண்றாரு. அது ரொம்ப தனியாலாம் நின்று பண்ற ரொம்ப சாமர்த்தியம். அவருக்கு பின்னாடி பிரபஞ்சமும் இருக்கு, நிறைய மக்கள் தொடமும் இருக்கு. அதனால இன்னைக்கு அவரை பார்த்து நானும் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். ஒரு ஃபங்க்ஷனை எப்படி பொறுமையா பண்ணணும், முகம் சுளிக்காம எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு சாரு. அதனால சாருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சு இதே மாதிரி மீண்டும் நிறைய அவர் உருவாக்கணும்னு சொல்லி அவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார். நன்றி.
சிறப்புங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு நமது சோழி பிரசன்ன வித்தகர் ஐயா குமார் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.